அனைவருக்கும் வணக்கம். தமிழரசி ரியல் எஸ்டேட் ரீசேல் வீடு விற்பனைக்கு. இந்த வீடு எங்கே லொக்கேட்டட்னு பார்த்தோம்னா, நம்ம மேட்டூர் மெயின் ரோடு ராணா நகருக்கு அருகில் நடராஜபுரம், நடராஜபுரத்தில் இந்த வீடு அமைஞ்சிருக்கு. இந்த வீடு கீழ்த்தளம் 2 பெட்ரூம் கொண்டதும் மேல்தளம் சிங்கிள் பெட்ரூம் கொண்டதாக அமைக்கப்பட்டுள்ளது. இடத்தினுடைய அளவு 1550 ஸ்கொயர் ஃபீட், அதாவது 3.55 சென்ட். கீழ்த்தளம் கொண்ட வீடு மேற்கு கிழக்கு கொண்ட வாசல் உள்ளதாகவும் மேல்தளத்தில் வடக்கு வாசல் கொண்ட வீடாகவும் கட்டி கொடுத்துருக்காங்க. பவானி சுற்றுவட்டார பகுதிகளில் வீடு வாங்க வேண்டும் என்ற நபர்களுக்கு இந்த வீடு நல்ல சாய்ஸாக இருக்கும். இந்த வீடியோவை முழுமையாக பாருங்கள், பாதியிலே ஸ்கிப் பண்ண வேண்டாம். வீட்டினுடைய விலையை லாஸ்ட்டாக சொல்லியிருக்கேன். கீழ்த்தளத்தில் ஹாலுடைய சைஸ் 16க்கு 11, பெட்ரூம் சைஸ் 11க்கு 16, இன்னொரு பெட்ரூம் சைஸ் 10க்கு 11, அட்டாச் பாத்ரூம் உள்ளது. கிச்சன் 10க்கு 10, டைனிங் 10க்கு 10, பூஜா ரூம் 5க்கு 4 என்ற சைஸில் இந்த வீட்டோட சைஸில் அமைச்சு கொடுத்துருக்காங்க. வீட்டை சுற்றி 2 அடி விட்டு காம்பவுண்டு வால் போடப்பட்டுள்ளது. மாடியில் வடக்கு முகம் கொண்ட அமைக்கப்பட்ட தளத்தில் போர்டிகோ 11க்கு 20, ஹால் 11க்கு 20, கிச்சன் 10க்கு 10 என்ற முறையில் இந்த வீட்டை அமைச்சு கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டுக்கு பேங்க் லோன் 15 லட்சம் நிலுவையில் உள்ளது. மேற்கு தலைவாசல் செட்டாகும் நபர்களுக்கு இந்த வீடு மிகவும் கண்டிப்பாக ஒரு சாய்ஸாக இருக்கும். வீட்டின் விலை 85 லட்சம், சிட்டிங்கில் விலை குறைக்கப்படும். இடம் வீடு விவசாய பூமி, சுற்றி கட்ட விசிட்டிங் சார்ஜ் எதுவும் இல்லை. பிஸ்னஸ் நல்ல முறையில் முடிந்தால் கமிஷன் 2% மட்டுமே. ஈரோடு, பவானி, குமாரபாளையம் சுற்று வட்டார பகுதிகளில் புதிய வீடு, பழைய வீடு, இடம், விவசாய பூமி வாங்கவும் விற்கவும் அணுகவும் தமிழரசி ரியல் எஸ்டேட். Thank you.